அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி பூஜை. நான் என்னுடைய வீட்டில் எளிமையான முறையில் விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணியிருக்கேன். அந்த பதிவினுடைய அதாவது அந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே நாளைய தினம் வரக்கூடிய valarpiraipanchami, ஆவணி மாத valarpiraipanchami, இந்த பஞ்சமியை வளர்பிறை பஞ்சமியை ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வளர்பிறை பஞ்சமியிலையும் தேய்பிறை பஞ்சமியிலையும் நம்ம வாராகி அம்மனை வழிபடுறது வழக்கம். அந்த வகையில் நம்ம வாராகி அம்மன் வழிபாட்டோடு சேர்த்து இந்த ரிஷி பஞ்சமி வழிபாடையும் நம்ம செய்யணும். முதல்ல ரிஷி பஞ்சமி அப்படின்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமியில் வரக்கூடியது தான் இந்த ரிஷி பஞ்சமி விரதம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த விரதம் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வரும். இந்த valarpiraipanchami அன்று சப்த ரிஷிகளை வணங்கி வழிபடுவதன் மூலம் பெண்களின் சாபங்கள், பெண்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் தேவேந்திரன் தனது குருவுக்கு துரோகம் செய்ததால் தன் பதவி, ராஜ்யம், செல்வம் போன்றவற்றை இழந்து தாமரை தண்டுக்குள் வசிக்கக்கூடிய சாபத்தை பெற்றான். இதையடுத்து அவன் விஷ்ணுவை துதித்து, என் சாபம் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு விஷ்ணு, உன் சாபத்தை யாராவது ஏற்றுக்கொண்டால் உனக்கு தோஷம் நீங்கி பழையபடி ராஜ்யமும் செல்வமும் கிடைக்கும் என்றார் விஷ்ணு பகவான். இதையடுத்து இந்திரன் தன்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பலரிடம் கேட்கின்றான். அவனது சாபத்தை ஏற்க மரம், நிலம், தண்ணீர், பெண் ஆகிய நான்கு பேர் முன்வந்தனர். இதன் காரணமாக இந்திரனின் சாபம் நீங்கியது. அவன் மீண்டும் தன் ராஜ்யமான இந்திரலோகத்தை அடைந்து செல்வ வளத்துடன் வாழத் தொடங்கினான். தன்னுடைய சாபம் நீங்க காரணமாக இருந்த மரம், நிலம், தண்ணீர், பெண் நால்வருக்கும் வரம் அளித்தான். அதன்படி மரத்தை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் துளிர்க்கும் சக்தி பெற்றது. நிலம் வறண்டு போனாலும் மறுபடியும் தண்ணீர் பட்டதும் பசுமையாக மாறிவிடும் தன்மை பெற்றது. தண்ணீருக்கு எல்லாவித பொருட்களின் அசுத்தங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கிடைத்தது. பெண்ணுக்கு மூன்று நாட்கள் மாதவிடாய் ஏற்பட்டு அதன் மூலம் அவளது தோஷங்கள் அனைத்தும் நீங்கி எப்போதும் புனிதமாக விளங்க ஆரம்பித்தாள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாத செயல்களை செய்வதால் ஏற்படும் தோஷத்தை நீக்க ரிஷி பஞ்சமி விரதம் கை கொடுக்கின்றது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம் வாங்க. விதர்ப்ப நாட்டில் உதங்கர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி சுசீலை. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தனர். உதங்க முனிவர் தன்னுடைய பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தார். ஆனால் மணமான சில நாட்களிலேயே அவள் தன்னுடைய கணவனை இழந்தாள். இதனால் மனம் துவண்ட முனிவர் தன்னுடைய குடும்பத்துடன் கங்கை கரையில் இருந்த ஒரு கிராமத்தில் தங்கினார்.
அங்கு தன்னுடைய சீடர்களுக்கு வேதம் கற்பித்து வந்தார். உதங்க முனிவரின் பெண் தந்தைக்கு பணிவிடை செய்து வந்தாள். ஒரு நாள் இரவு தூங்கும் நேரத்தில் அவளது உடம்பில் புழுக்கள் நெளிவதைக் கண்ட தாய் அது பற்றி தன் கணவரான உதங்க முனிவரிடம் கேட்டாள். தன்னுடைய ஞான திருஷ்டியால் அதற்கான காரணத்தை அறிந்தார். அந்த பெண் இதற்கு முந்தைய பிறவியில் ஒரு அந்தணரின் மகளாக இருந்தாள். அப்போது மாதவிடாய் காலத்தில் அசுத்தம் என்று எண்ணாமல் வீட்டில் உள்ள பொருட்களை தொட்டாள். மேலும் பயபக்தியுடன் தனது தோழிகள் செய்து வந்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்து கேலி செய்தாள். அதனால் தான் அவள் உடலில் புழுக்கள் நெளிகின்றன. மேலும் தோழிகள் செய்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்த காரணத்தால் இந்த பிறவியிலும் அவள் அந்தண குலத்தில் பிறக்கும் பேறு பெற்றாள். அந்த சாபம் நீங்க ரிஷி பஞ்சமி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று உதங்க முனிவர் தெரிவித்தார். இதையடுத்து முனிவரின் மகள் ரிஷி பஞ்சமி விரதத்தை மேற்கொண்டு தன்னுடைய சாபம் நீங்க பெற்றாள். ரிஷி பஞ்சமி நாளன்று கௌதமர் அவரது மனைவி அகல்யா, பரத்வாஜர் அவரது மனைவி சுசீலா, விஸ்வாமித்திரர் அவரது மனைவி குமுதவதி, காஷ்யப்பர் அவரது மனைவி அதிதி, ஜமதக்னி அவரது மனைவி ரேணுகா, வசிஷ்டர் அவரது மனைவி அருந்ததி, அத்ரி அவரது மனைவி அனுசுயா ஆகிய சப்த ரிஷிகளையும் அவர்களின் பத்தினிகளையும் பூஜிப்பதன் மூலம் பெண்களின் சாபமும் அவர்களின் தோஷமும் விலகும் அப்படின்னு சொல்றாரு. ரிஷி பஞ்சமி பூஜையை மாதவிலக்கு நின்றவர்கள் தொடர்ந்து ஏழு வருடம் பூஜை செய்து எட்டாவது வருடம் பூஜையை முடிக்க வேண்டும். மாதவிலக்கு நின்று ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த பூஜையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ரிஷி பஞ்சமி பூஜை செய்பவர்கள் முதலில் யமுனை நதியை பூஜை செய்ய வேண்டும். பின்னர் கலசம் வைத்து சப்த ரிஷிகளையும் அவர்களின் பத்தினிகளையும் ஆவாகனம் செய்ய வேண்டும். பூஜை அன்று மாலை வேளையில் தன்னால் இயன்றதை நெய்வேத்தியமாக படைத்து தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். பின்னர் சப்தரிஷி தேவானம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி சோபனார்த்தே சேமாய புனராகமனாய ச அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு முகமாக சப்தரிஷி கலசத்தை நகர்த்தி வச்சிடணும். வட தேசங்களில் முதல்ல காலையில் எந்திரிச்ச உடனே ரிஷப பஞ்சமி பூஜையை செய்வாங்க. செய்யும் பெண்கள் வந்து மாதவிடாய் நின்கள் நின்று போன பெண்கள் மட்டும் இல்லாமல் திருமணமான அனைத்து பெண்களும் இந்த பூஜையை செய்வாங்க. அதாவது நதிக்கரைக்கு போயிட்டு அதில் முந்நூற்றி அறுபத்தைந்து முறை மூழ்கி எழுவாங்க. அதன் பிறகே இந்த பூஜையை தொடங்குவாங்க. நெல்லிப்பொடி தேய்த்து குளிப்பதை விசேஷமாக சொல்வாங்க. இந்த அன்னைக்கு வீட்டின் வடகிழக்கில் பூஜை அறையில் கும்பம் வைத்து பூஜையை ஆரம்பிப்பாங்க. இந்த அன்னைக்கு இன்னொரு கோணத்தில் விநாயகர் சதுர்த்திகளுக்கு அடுத்த நாளான நாளைய தினம் ரிஷி பஞ்சமி அன்னைக்கு இந்த இந்த நாள் வந்து சப்த ரிஷிகளுடைய பாரம்பரிய நாளாக நம்ம சொல்லப்படுது. இந்த கதையின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்த ரிஷிகள் அப்படிங்கிறவங்க நம்ம புராணங்களில் குறிப்பிடப்படும் ஏழு முனிவர்கள். இவர்களை பிரம்மாவின் நேரடி வழித்தோன்றல்களாகத்தான் சொல்கிறாங்க.
இவர்களை வைத்து கொண்டு தான் கோத்திரங்கள்னு சொ வரையறுக்கப்பட்டிருக்கு, ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது கோத்திரங்கள் அப்படின்னா நம்ம கோவிலில் போயிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது உங்களுடைய கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க கேட்குறாங்க இல்லையா? அதுதான் இந்த கோத்திரங்கள். இந்த ரிஷிகள் மூலமாக தான் அது வந்தது. ஸோ கேரளாவின் சில பகுதிகளில் இந்த நாள் வந்து விஸ்வகர்மா பூஜை நாளாகவும் அனுஷ்டிக்கப்படுது. இந்த விரதத்தில் சமுதாயத்தினுடைய நலனுக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பண்டைய ரிஷிகளின் மகத்தான செயல்களுக்கு மக்கள் வந்து நம்ம எல்லாரும் மரியாதை செய்கிற நாளாகவும் நன்றி தெரிவிக்கிற நாளாகவும் தான் இந்த நாள் வந்து பொதுவாக கொண்டாடப்படுது. இந்த விரதத்தை எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க. அதோட கூட ராஜஸ்தான் அங் அங்கே இருக்கிற அகர்வால் மற்றும் மகேஸ்வரி மற்றும் காயஸ்தா போன்ற சமுத சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த ரிஷி பஞ்சமியை வந்து ரக்ஷாபந்தன் மற்றும் ராக்கி பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறாங்க. சகோதரிகள் தங்கள் உடன் பிறந்த ஆண்களின் நலனுக்காக வேண்டிக் கொண்டு ராக்கி அல்லது புனித நூல் கைகளை கட்டிக்கிறாங்க. மேலும் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்களுடைய நல்லதுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிற நாளாகத்தான் இந்த நாள் விளங்குகின்றது. ரிஷி பஞ்சமி அன்னைக்கு புனித நதிகள், குளங்கள் மற்றும் நீர்நிலைகளில் நீராடுறது மிகச்சிறந்த முக்கிய சடங்காக சொல்லப்படுது. இந்த அன்னைக்கு நவக்கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் மற்றும் சப்த ரிஷிகள் மற்றும் அருந்ததி ஆகியோரை நினைவு கூறுவது மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிஷி பஞ்சமி அன்னைக்கு நம்ம வராகியம்மனை வழிபடுறதோடு இல்லாமல் இந்த ஏழு ரிஷிகளின் கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை மானசீகமாக வணங்கினோம் அப்படின்னா சப்த ரிஷிகளின் நல்லருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த பதிவை பற்றி கமெண்ட்டில் இருந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு பதில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.